சாப்பிட்டுட்டு போய் எம்ஜிஆரை பார்த்துடவே கூடாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு போனாலும் நம்ம சைஸுக்கு ஒரு இலையை போட்டு அத்தனையும் வச்சு சாப்பிடுன்னு சொல்லுவார். அப்படியே வாய் வழியாக மூக்கு வழியெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் வெளில வர அளவுக்கு சாப்பிடுங்க, இந்த வயசில் சாப்பிடலன்னா எப்போ சாப்பிட்றது அப்படின்ட்டு 5 குலோப் ஜான் வைப்பார். சார் நான் சாப்பிட்டு வந்துட்டேன் சார் வீட்டில், நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்க தெரியும், சாப்பிடுங்க அப்படிம்பார். அதனாலேயே நான் எங்கள் அப்பா ஏதாவது எம்ஜிஆர் பார்க்க போனால் சாப்பிட்டு போடா, இல்லை இல்லை நான் சாப்பிட்டுக்கிறேன் விட்டுருங்க அப்படின்றேன். அந்த அளவுக்கு ஒரு மனிதனை ஒருத்தன் தன்னை பார்க்க வந்துட்டா எந்த நேரத்திலும் பசியோடு போகக்கூடாது என்று நினைத்த மிகப்பெரிய உத்தமர். நான் எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் அவரை போல் வந்து ஒரு பெரிய டெக்னீஷியன், ஒரு படமே ரிலீஸ் ஆக முடியாதுன்னு நினச்சாங்க. உலகம் சுற்றும் வாலிபன் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆச்சு. அதாவது சில இடத்துல சொல்லுவாங்க, நிறுவனம் தான்.